இவருக்கு டூப்பு என்னன்னாங்கன்னா ரன்னிங் ட்ரெயின் ரிஸ்க் இல்லை. இப்போ நமக்கு அடிவிட்டோம்னா 10 நாள் படுத்துட்டா ஒன்றும் இல்லை.
ம்.
பட் அவருக்கு அடிவிட்டால் அவர் ஹீரோ மட்டும் இல்லை, அந்த படத்தினுடைய இதுவே பாதிச்சு போகும்.
ஃபினான்ஷியல். ஆ.
அதனால் அவர் வேண்டாம் டூப் போட்டுக்குவோம். ஏன் அப்படின்னா, இல்லை ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா. அப்போ சொல்கிறாரு, நானும் கூட இருக்கிறேன். நாங்கள் அவருக்கு மட்டும் அடிபட்டாக்கா அவருக்கு குடும்பம் இல்லையா, இது இல்லையா, நான் பண்ணுறேன், முடியாததாக பண்ணிக்கலாம், இந்த கீழே கீழே விழு அது பண்ண நான் பண்ணுறேன், இல்லை ரன்னிங் ட்ரெயினாக இருக்குது பண்ணுறேன், யார் சொல்லுவா?
ம்.
அப்படி பண்ணி அப்புறம் சொல்லிவிட்டு சரின்ட்டு என்னன்னாருன்னா அடுத்த ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
அன்னிட்டு மாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு, மாஸ்டர் எனக்கு யாரை டூப்பு போட்டிருக்காங்களோ அவங்கள அனுப்பிடாதீங்க, நான் எத்தனை நாள் இருக்கணும் அத்தனை நாள் அவங்க இருக்கணும்.
ஆ.
ஏன்னா அவருடைய பொழப்பை ஏன் கெடுக்கணும், சும்மா இல்லைங்க மனிதன்.
அவர் அது வரைக்கும் திங்க் பண்ணியிருக்கார்ல.
அந்த இது இந்த இந்த கரெக்டாக சொல்கிறீங்க. இந்த இதில் அதையும் திங்க் பண்ணுறது மனித நேயத்தை உடன் பிறந்தது.
ம்.
அது சும்மா ஒரு பப்ளிக்காண்டி ஒரு இதுக்காண்டிலாம் கிடையாது. யதார்த்தமான மனிதர், ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. இப்போ தப்புனா தப்பு, ரைட்னா ரைட் அப்படி சொல்கிறவர். அவர் சொல்கிறாரு அனுப்பிடாதீங்க, ரெண்டு தான் சொல்கிறாரு, அனுப்பிடாத, அவர் இருக்கட்டும், அவருக்கு என்னதுவோ அதை இது பண்ணுங்க, நான் மேக்ஸிமம் செய்கிறேன், முடியலைங்கிறது பார்த்துக்குவோம்.
ம். ம்.